Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சேனலில் நல்ல ஒரு ட்ரெடிஷ்னலான ஸ்நாக்ஸ் ஏன் அம்மா ஸ்டைலில் தட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இதை செய்யறதுக்கு ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். இந்த அரிசியை நல்லா கழுவிட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு நல்ல தண்ணியில் இந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. ஒரு 6 மணி நேரம் போல் ஊறணும். 6 மணி நேரம் போல் நல்லா ஊறினதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு இந்த மாதிரி அரிசியை மட்டும் ஒரு துணியில் காய வச்சுக்கலாம். ரொம்ப வெயிலில் வச்சு காய வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஃபேன் காற்றுல ஒரு 5 நிமிஷம் போல் இந்த மாதிரி காய வச்சாலே போதும். ஒரு 5 நிமிஷம் போல் தண்ணி வந்து லைட்டாக ட்ரை ஆனாலே போதும். பாருங்க, இந்த அளவுக்கு ட்ரை ஆனால் போதும். இதை அப்படியே நம்ம வந்து மிக்சிலேயோ இல்லை வந்து மிஷின்லேயோ கொடுத்து அரைச்சிக்கலாம். நம்ம அதிர்சத்துக்கெல்லாம் அரைப்போம்ல, அந்த பக்குவம். கம்மியாக ஒரு டம்ளர் 2 டம்ளர்னால் நம்ம மிக்சி ஜார்லேயே அரைச்சிக்கலாம். இல்லை மிஷினில் கொடுத்தோம் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச மாவை கொஞ்சம் கொஞ்சமாக கடாயில் சேர்த்து நம்ம வறுத்து வச்சுக்கலாம். கேஸை மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வறுத்துட்டே இருக்கணும். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் போல் இந்த மாதிரி வறுத்துட்டே இருக்கணும். நீங்கள் கடையில் வாங்குற அரிசி மாவுனாலும் இதே ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணலாம். ஒரு 15 நிமிஷம் வறுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ரவை மாதிரி கொஞ்சம் மணல் மணலாக வந்து வரும். அப்போ வந்து கேஸை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி வறுத்து வைக்கிறது மட்டும்தான் வேலை. இந்த மாதிரி வறுத்து வச்சுக்கிட்டோம்னா 3லேருந்து 4 மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி நம்ம எப்போ தேவையோ அப்போ வந்து செஞ்சுக்கலாம். இப்போ வறுத்த இந்த மாவை 2 டம்ளர் அளவு சேர்த்துருக்கேன். மீதி அப்படியே ஸ்டோர் பண்ணி எப்போ தேவையோ அப்போ நம்ம செஞ்சுக்கலாம். 1/4 டம்ளர் போல வேர்க்கடலை பச்சையாவே வந்து இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி சேர்த்துருக்கேன். இது கரெக்டான அளவு. இதுக்கு மேலே அதிகமாக சேர்த்தோம்னா எண்ணெய் வந்து அதிகமாக இழுக்கும். இந்த கப்பில் 3/4 கப் அளவு பொட்டுக்கடலை, இதுவும் பச்சையாக தான் நைஸாக அரைச்சி சேர்த்துருக்கேன். உளுத்தம் பருப்பை நல்லா வறுத்து அரைச்சது 2 டேபிள் ஸ்பூன், 2 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 2 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு, உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சுட தண்ணி ஊற்றி நல்லா கலந்து எடுத்துக்க போகிறோம். இந்த அளவுக்கு மாவுக்கு எனக்கு இந்த டம்ளரில் 2.25 அளவு தண்ணி தேவைப்பட்டுச்சு. நீங்கள் மாவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி சேர்த்து கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம கையை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். மாவு வந்து ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இலகுன மாதிரியும் இல்லாமல் நம்ம சப்பாத்தி பூரிக்கெல்லாம் போடுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு சாஃப்டான பதத்தில் இருக்கணும். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா மாவு பிசைஞ்சதும் இதில் கொஞ்சமாக எண்ணெய் இதையும் சேர்த்து நல்லா கலந்து பிசைஞ்சு வச்சுக்கணும்.
சுட்ட எண்ணெய்லாம் இல்லை, நார்மலான எண்ணெய் ஊற்றினாலே போதும். இப்போ வந்து நம்மளுக்கு மாவெல்லாம் பிசைஞ்சு தயாராக இருக்குது. இப்போ வந்து இந்த மாவை சின்ன சின்ன உருண்டையாக வந்து உருட்டி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிரித்ததுக்கப்புறம் நம்ம பூரி சப்பாத்திக்கெல்லாம் போடுவோம் இல்லையா, அதே மாதிரி லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டி இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி உருண்டை உருட்டி வச்சுக்கணுன்னா நம்ம ப்ரெஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ மாவெல்லாம் எல்லாத்தையும் வந்து உருட்டி தயாராக இருக்குது. இப்போ இந்த மாவை ப்ரெஷரில் ஒரு சைடு வந்து இந்த மாதிரி கவரில் லைட்டாக எண்ணெய் தேய்ச்சிட்டு இன்னொரு பக்கமும் கவரில் லைட்டாக எண்ணெய் தேய்ச்சிட்டு ஒரு கவரை மேலே வச்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக அழுத்தினாலே போதும். இந்த ப்ரெஷரில் இந்த மாதிரி ப்ரெஸ்ஸிங் உங்ககிட்ட இல்லைன்னாலும் கவருக்கு அடியில் இந்த மாதிரி வச்சுட்டு ஏதாவது டப்பாவோட மூடியை வச்சு இந்த மாதிரி அழுத்தி எடுத்துக்கலாம். பட் இந்த மாதிரி ப்ரெஷர் இருந்தால் வேலை வந்து சுலபமாக முடிஞ்சிரும். இந்த மாதிரி ஒவ்வொன்றா ப்ரெஸ் பண்ணி நம்ம துணி மேலே லைனாக அடுக்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி அடுக்கி வச்சிட்டோம்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எண்ணெயில் சேர்த்து பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பேட்ச் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை பொரிச்சிடலாம். இதுக்கு எண்ணெய் வந்து ரொம்ப லோ ஹீட்டில் இருக்கக்கூடாது, கொஞ்சம் மீடியம்லேருந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் தான் இருக்கணும். இந்த மாதிரி நம்ம ப்ரெஸ் பண்ணி வச்சுருக்கிற மாவை ஒவ்வொன்றா போட்டோன்னா எண்ணெயில் போட்ட உடனே இந்த மாதிரி மேலே வரும். எல்லாத்தையும் ஒட்டுக்கா சேர்க்காம இந்த மாதிரி வந்து ஒன்று ஒன்றா வந்து மேலே வந்ததுக்கப்புறம் இன்னொன்று சேர்த்தோன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து உடனே உடனே சேர்த்தோம் அப்படின்னா வந்து மடங்கிக்க சான்ஸ் இருக்குது. அதாவது ரொம்ப ரவுண்டு ஷேப் இல்லாமல் மடங்கின மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி ஒவ்வொன்றா போடும்போது மேலே வர வர நம்ம சேர்த்தோம் அப்படின்னா ரவுண்ட் ஷேப்லேயே வந்து எல்லாமே வந்து நம்மளுக்கு கிடைக்கும். பபுள்ஸ் எல்லாம் அடங்கி ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் லைட்டாக இந்த மாதிரி திருப்பி விட்டோம்னா நம்ம எண்ணெயில் போட்ட எல்லா தட்டை மாவுகளும் பார்த்திங்கன்னா கரெக்டாக அடியில் சேர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜ் கரெக்டான ஸ்டேஜ், வெந்துருச்சுன்னு அர்த்தம். நம்ம இதை வந்து அப்படியே வெளியே எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்க மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் சேர்த்து நம்ம பொரிச்சு எடுக்க வேண்டியது தான். எங்கள் அம்மா ஸ்டைலில் தட்டை இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அரிசி மாவு மட்டும் நம்ம வறுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்போ வேணாலும் டக்குன்னு இதை வந்து செஞ்சிடலாம். வீட்லேயே நல்ல கிறிஸ்பியான டேஸ்டியான தட்டை வந்து தயாராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you.